சொல்லுங்களேன், எப்பவுமே கடைசி தங்கச்சிக்கு தான் செல்லம் அதிகமா இருக்கும்.
ஹாய்.
இருக்கேன்.
எல்லோரும் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
ஜெயம் விடுங்க.
வாங்க பேசலாம், நல்லா பேசலாம், நல்லதே பேசலாம், ஜாலியாக பேசலாம். அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க?
காலையில உங்களுக்கு பேசணும்னு லைவ் கிடைக்கல.
ஹலோ ஹாய் நண்பரே, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
live வந்திருக்கான். நீங்க தான் வரலன்னு நினைக்கிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுட்டேன். கொஞ்சம் சவுண்ட் அதிகமா இருந்ததா, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல முடிச்சுட்டேன். அர்த்தம் தெரிந்து கொண்டு சொல்லுங்கள் அமைச்சரே. ஹாய் தங்கச்சி, ஹாய். சொல்ல துடிக்குது மனசு. அண்ணே வாங்கண்ணே. இது என்ன புதுசா இருக்கு ஐடி நேம்? ஐயோ அக்கா வாயில அடி. இந்த பொண்ணை நான் மேரேஜ் பண்ணா.
இரவு வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எல்லாரும் ஒர்க்குக்கு போய் வந்தாச்சா?
What bro, it's very wrong bro. நண்பா சொல்ல முடியாது, உங்கள் தலையில் கூட எழுதி வைக்கலாம். ஹாய் மச்சான், என்ன செய்றீங்க? மச்சான் தனியா பேசிட்டு இருக்காரு, இங்க பாருங்க. ஹாய் சொல்லுங்க.
Hi. Hi.
Hi Vijayakumar moms, number photo எல்லாம் அனுப்புறேன். பட் அதுக்கு அக்கா ஓகே சொல்லணுமே மாம்ஸ். தங்கச்சி திருத்த போறாரு அண்ணன். ஹரீஷ் ஓகேவா? திரைப்படத்தின் முக்கால் வாசி கதை இப்படித்தான் முடி.
Hi Ganesh bro. என்ன மாம்ஸ் live கத்த
இதில் திருமணம் நடந்தது என்ன ஆகப் போகிறேன் என்று தெரியவில்லை.
காற்று வாங்குது, என்ன பண்ணுறது?
அக்கா வாங்க போங்கலாம் சொல்லாதீங்க, ஓவரா இருக்கு.
யாரும் கமெண்ட் போட மாட்றாங்களே, எல்லாம் சைலண்ட் வாட்ச் தான் பண்ணுறாங்க.
நான் உங்க தம்பி தான்.
யாரும் வரலையா?
தம்பி நாள் வரல, அதனால வாங்க போங்க சொல்லக்கூடாது. ஓகே ஸ்ரீ, பழக்க தோஷம் அது அப்படிதான் வருது.
பாவம்யா நீ.
நான் என்ன பண்றது?
ஒரு லைக் போடுறேன்.
ஆக்சுவலா வாங்க போங்கன்னு ஒரு மாதிரி மரியாதை கொடுத்து பேசி பேசியே பழகிட்டேன். ஹரிஷே சொல்லிக்கிட்டு இருக்காரு ரொம்ப நாளா, ஏன் இப்படி பண்றீங்கன்னு. வரமாட்டேங்குதே.
எல்லோரும் வராங்க, சைலண்ட் வாட்ச் தான் பண்ணுறாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
யாரும் கமெண்ட் போட மாட்றாங்க, லைக்கும் போட மாட்றாங்க. என்ன பண்ணுறது அவங்கள நம்ம?
இது வேற பூரா உட்காந்து புலம்பிக்கிட்டே இருக்கு.
அதுக்கு நீங்கள் பொண்ணா? இவங்க லைக்கு கமெண்ட் போடணும்னா நான் பொண்ணாக மாறணுமா? அப்படி ஒரு லைக் கமெண்ட்டே தேவையில்லை எனக்கு.
ஹாய் யுகஸ்ரீ, ஹாய்ப்பா. விஜய் சார்னு கூப்பிடுங்க அக்கா.
சாப்பிட்டீங்களா?
விஜய் அண்ணா, விஜய் அண்ணா. என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாப்பிட்டேன் ஸ்ரீ. நீ என்ன சாப்பிட்ட?
ஆம் ஆமாம், எல்லோரும் மஞ்சு ஃபேன்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி அடங்கா பிடாரிய மேரேஜ் பண்ணி வீட்டுக்குள்ள விட்டா என் அம்மா அப்பா நிலைமை என்ன ஆகும்?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
யோசிக்க வேண்டிய விஷயம் தான் ஹரிஷ்.
சாப்பிட்டேன் மேம். சப்பாத்தி குருமா சூப்பர்.
அதான் ரிஜெக்டட். நம்ம நல்ல பொண்ணா பார்ப்போம், ஓகேவா?
லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
யோசிக்கவே பயங்கரமா இருக்கே.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
விஜய் வணக்கம் விஜய் சார். அப்புறம் நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க.
நான் லைக் போட்டேன்.
வணக்கம் sir.
Thank you thank you.
sir
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க மாம்ஸ்?
அக்கா டெய்லி தோசை தானாக்கா? இன்னைக்கு இட்லி, இட்லி தேங்காய் சட்னி.
நான் வந்து இட்லி, தேங்காய் சட்னி, ஒரு வடை.
ஆமா வடையா
அந்த வடையை தான் அந்த குழம்புல வந்து என்னது சிக்கன் பொரிச்ச எண்ணெயில் சுட்டிருப்பான் போல்.
டேஸ்ட் ஆகுதுன்னு உள்ள விட்டேன்.
விட்டு வாயில் போட்டுட்டேன். போட்டு ஒரு டேஸ்ட்டு மாதிரியே தெரியுது, என்னடா அதுன்னு பார்த்தேன். அதுக்கப்புறமா தான் இன்னும் ஒருத்தன் கூட இருக்கிறவன் கேட்குறான், இது என்ன கவிச்சி வாடை வருது அப்படின்னு. அப்புறமா மோந்து பார்க்குறேன், கறி வாசனை வருது. அடப்பாங்களா, என் விரதத்தையே கெடுத்துட்டீங்களாடா.
என்ன காலைல ஏழு மணி கடையான உட்காந்துருந்தானுங்க, கடை மூடவே இல்லையா நைட்டு? ஆ பால் வாங்க போனா பார்த்தா கடை திறந்து. சார். ஏய் ரொம்ப குசும்புதான் உனக்கு. திருமணம் செய்யும் முன்பு எப்படி இருந்தார்களோ அதற்கு நேர்மாறாக மாறிவிடு விடுவார்கள். சாப்பிட்டாச்சா ப்ரோ?
மாம்ஸ் தீபாவளி ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா?
சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்க? நான் சப்பாத்தி குருமா.
இன்னும் இல்லைங்க, இன்னும் எடுக்கலை. தீபாவளி ட்ரெஸ் எல்லாம் எடுக்கவில்லை.
லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைவ்ல இருக்கவங்க.
இன்னும் பட்டாசு வாங்கலை, ட்ரெஸ்ஸும் எடுக்கலை.
பட்டாசு பாலு அதுக்குள்ள சென்னைக்கு வந்துட்டாரு. சென்னையில வந்து தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், ஒருத்தருக்கு ஒருத்தர்கிட்ட ஆர்டர் கொடுத்தோம், அவர் கடைசியில் வந்து சென்னையில் சுற்றிக்கிட்டு இருக்கார்.
ஹாய் மணிகண்டன், சாப்பிட்டாச்சா?
சைலண்ட் வாட்ச் லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதற்கு உதாரணம் அக்கா தான். கேட்டு பாருங்க, வீட்டில் இருந்தபோது எப்படி இருந்தார்கள், இப்போது எப்படி இருக்கிறார்கள் என்று.
ஃபேமஸ் ஆகிறது ஸ்ரீ. நைட்ல இப்படிலாம் காமெடி பண்ணக்கூடாது.
நாங்கள் வேர்ல்டு ஃபேமஸ்லாம் ஆக தேவையில்லப்பா.
கோபில ரைஸா
நாங்கள் நாலு வருஷமாக கஷ்டப்பட்டதுக்கு சம்பளம் கொடுக்க சொல்லுப்பா.
கிரேவி கலந்து சாப்பிட்டீங்களோ? எங்க அம்மா அப்பா வயசானவங்கயா, தாங்க மாட்டாங்க. அக்கா அகலூர் ஃபேமஸ். அகலூர்லயே நம்மள யாருக்கும் தெரியாது விஜய். கவனம் இருங்க, அப்படிலாம் காமெடி பண்ணக்கூடாது, ஓகேவா? நான் சொல்வதுதான் இறுதி முடிவு என்று இருந்தவர் இன்று அனைவருக்கும் என்ன பிடிக்கும் என்பது போல் மாறிவிட்டார்.
ஒரு முந்நூறு குடும்பத்தில் ஒரு
கரெக்டா சொல்லியிருக்கீங்க மாதவன் அண்ணா.
முந்நூறு குடும்பத்தில் ஒரு இருபது குடும்பத்துக்கு தான் தெரியும்.
அடம் பிடிச்சி எனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் செஞ்சுப்பேன். இப்ப என்னடா
உலக வழக்கம்
இதுவும் மாறும், கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
எங்கே கடந்து போகுது? நம்மளை டை டேட்டு தான் கடந்து போகுது.
சூப்பர் அக்கா, வேலைதான் அதிகம் அக்கா ஆபீஸ்ல.
டேட்டும் மாதமும் தான் கடந்து போகுது,
காமெடி.
வருஷம் கடந்து போகுது.
அப்புறம் டெய்லியும் வீட்டுல அரபிக் குத்துதான். மலம பித்தா பித்தாது. நீங்க ஒரு பக்கம் ஆடுங்க ஸ்பீக்கர்ல போட்டு, அவங்க ஒரு பக்கம் ஸ்பீக்கர் போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அப்பாவும் அம்மாவும் காதுல பஞ்சு வச்சுட்டு தான் உட்காந்துருக்கணும்.
காதில் பஞ்சு வச்சுக்க, கண்ணில்
வாங்க சார், முயல் குட்டி சார், எங்க போனீங்க?
கண்ணில் என்ன வச்சுக்கிட்டு
ஏதோ ஒரு வேலைக்கா ஜப்பான் வரைக்கும் போறேன்னு சொன்னீங்க, போயிட்டு வந்துட்டீங்களா? ட்ரையல் ஃப்ரீயா? அத ஹரிஷ தான் கேட்கணும். அதாவது
டெய்லி வாட்ஸ்அப்பில் அனுப்புவார் அங்கே என்ன நடக்குது.
<laughs> மாமா செல்லம்,
ஹலோ ஹாய், லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. Hi hi.
இந்த செல்லம் தான் கூப்பிடுது.
பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. சீக்கிரமா இரநூறு பிள்ளையை பெற்று ஒரு ஊரை உருவாக்கி அதில் ஒரு தளபதியாக உட்காரு.
இங்க சிங்கிள் டீக்கே வழியில இல்லை, ஷோரூம் போய்விடும். ஷோரூம்னா அம்மா வீட்டுக்கா?
ஹாய். அப்புறம் மாமா செல்
எப்படிடா நிமிஷத்துக்கு ஒரு தடவை கட்சி மாறுற?
சௌக்கியமா? அதுக்கு தான் படிக்கக்கூடாதுன்னு பார்த்தேன்.
அதுக்குதான் பச்சாந்தி.
உன்னை யாருமா இந்த பக்கம் எட்டி பார்க்க சொன்னது?
சரி ஓகே, லைவ் முடிச்சிடலாமா? குட் நைட் போட்டுருங்க, தூக்கம் வருது.
ம், எட்டி பார்க்கறதெல்லாம் ஒரு பொழப்பா?
நாளைக்கு மார்னிங் லைவ் வர வாய்ப்பு இல்லை, மதியமா வருவேன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் சாப்பிட்டாச்சா?
உங்களுக்கு டே எப்படி போச்சு? சூப்பரா போச்சு ஸ்ரீ.
என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு அதுவும் இல்லாம எங்க அண்ணா வேற ரெண்டு தடவை பார்த்தேன்னா சோ ஹாப்பி. ஒரு வருடம் கழித்து விட்டால் நாம் தான் ஷோரூம் தேட வேண்டும்.
நான் எங்கே போய் சாப்பிட பெருமைக்கு சாப்பிடலாம்? இன்னும் நாட்கள் இன்னும் நாட்கள் கிடக்குமா?
செம செம அக்கா. சரி அக்கா, நான் ரெஸ்ட் எடுக்க, நீங்களும் அண்ணாவும் good night sweet. Good night Sri, bye bomb. நான் சும்மா ஃபன்னுக்கு தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை அக்கா, நீங்க என்ன தப்பா நினைக்க வேண்டாம். நான் எதுவும் தப்பா எடுத்துக்கல தினேஷ், ஜாலியா தானே பேசிட்டு இருக்கோம். அதுல சீரியஸா என்னத்த போய் பேசுறது, விடுங்க.
இருபத்தி ஒரு நிமிடங்கள் ஆகிவிட்டது. இன்னும் ஒன்பது நிமிடங்களில் லைவ் முடிக்கப்படும். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
போல. உங்களுக்கே எச்ச ஊறுது தானே? நாளைக்கு ட்ரை பண்ண போறீங்க.
யாரு நீ இவ்வளோ டீப்பா வாட்ச் பண்ணியிருக்க?
சேச்சி மலையாளம் அறியும். மலையாளம் பேச தெரியாது, பட் ஓரளவுக்கு புரியும்.
கூட இருக்க பொண்ணா? படிச்ச பொண்ணா?
இப்ப ரூம் அடையார்ல இப்ப ரூம் எடுத்து போயிருக்காப்புல, அந்த ரூம் ஃபிளாட்டா, அது ஹாஸ்டல் மாதிரி கிடையாது, ஃபிளாட்.
ஆ. ம்.
சூப்பரா இருக்கும். சேஃபா இரு ப்ரோ. ஏதாவது
எலியை பார்த்தா பூனை ஓடி பிடிக்கணும். இது விளையாடிக்கிட்டு இருக்கு.
பொம்பளை பசங்க தங்கு சொல்லுங்க, அவங்க பாத்துக்குவாங்க. தகராறு பண்ணா அக்கா கிட்ட சொல்லு, அக்கா பாத்துப்பாங்க. ஆமா சொல்லுங்க, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். வேடிக்கை பாக்குறதுக்கு யார் பார்த்தா என்ன விஜய்? நீங்க பார்க்க மாட்டீங்களா? நான் பார்ப்பேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒரு சேரை போட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன்.
ஏ வருது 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 வருது.
நான் இன்னும் சுகமன்னு சேச்சி மனசிலாயோ. நல்லா இருக்கேன். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு அண்ணா? ஹாய்ண்ணா, நான் வந்து நீ இட்லி சாப்பிட்டேண்ணா. ஓகேக்கா முடிச்சுக்கோ. Okay, so sad. Good night, sweet dreams to all. Good night, bye bye bye.
வெளியே வர மாட்டேங்குது, அப்படியே உள்ள போகுது.
யாராவது லைக் போடாம இருந்தால் லைக் போட்டுருங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் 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 பாய். அது எலி ஓடி போயிடுச்சு.
எலி அதை இருக்குது, ஓடலை.
எங்க இருக்கு
பூனை தான் ஓடிச்சு, எலி அங்கேயே தாங்குது.
எலி? இல்ல அதுவும் ஓடி, எலி ஓடின உடனே தான் அது பின்னாடியே பூனை ஓடுச்சு.
அது வரைக்கும் பாரு, தெரியுதா இல்லையா உனக்கு?
எனக்கு
அசைஞ்சு நல்லா ஓ இப்பதான் அப்படி ஓடுது.
ஆமா, அதோ
பூனை பூனை கிட்ட போயிடுச்சு பாரு.
பூனை பிடிக்கல, விட்டுருச்சு, பயந்துச்சு. ஏன்னா பெருசா இருக்குல்ல, அதனால பூனை பயந்துருச்சு.
ம் ம் பூனை அது ஒரு பூனை வருது
சேச்சி அது இல்ல சேச்சி, இங்கிலீஷ் அறியும். ம் இங்கிலீஷ் வந்து படிப்பேன், அந்த அளவுக்கு பேச மாட்டேன். ஏற்கனவே உங்களுக்கு டான்ஸ் வராதா? வராதுண்ணா, டான்ஸ்க்கும் நமக்கும் ரொம்ப தூரம். அனைவருக்கும் இரவு வணக் இரவு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஒரு டைம் இப்படிதாங்க நான் பாட்டு நடந்து வந்துட்டு இருந்தேனா, வருண் சைக்கிள் அப்படியே நின்று போது இப்ப கை எடுத்து பாருங்க, போன் அடிச்சு போயிட்டான்.
Hi Selva Ganesh. Okay bye bye. அக்கா டான்ஸ் ஆடுனா ருத்ர தாண்டவம் தான். ஏன் விஜய்?
வருது வருது, நாய் வருது. இப்போ
அப்போ நான் அடி வாங்குறது சேர் போட்டு வேடிக்கை பாப்பியாக்கா? என்ன ஹரிஷ் இப்படி சொல்ற? அப்படிலாம் விட்டுருவேன்னு நினைக்கிறியா நீ?
நான் கூட நின்று வேடிக்கை பார்ப்பேன், கூட சேர்ந்து அடிப்பேன்.
இல்ல அது அது எப்படி ஹரிஷ் வந்து ஒரு பிள்ளைய சமாளிக்க முடியாத அளவுக்கு கோழையா? ம் ஒரு டைரக்டர் சார் எத்தனையோ பேரை வச்சு வேலை வாங்க போறீங்க ஃபியூச்சர்ல. ஒரு பிள்ளைய உங்களால ட்ரீட் பண்ண முடியாதா? அதுக்கு போயிட்டு நான் சப்போர்ட்டுக்கு வந்தா அப்ப ஹரிஷோட பவர் அங்க தெரியாம போயிரும். ஓகேவா? அதனால என் தம்பி வந்து பேசி டீல் பண்றத நான் வேடிக்கை பார்ப்பேன்னு சொன்னேன். இது ஒரு தப்பா? ம் நீங்க யாருப்பா? ஸ்டார்டிங் காமெடி மாதிரி.
கரெக்டா இல்லையா நான் சொன்னது? ஆரம்பத்திலேயே என் தம்பின்னு நான் வந்து சப்போர்ட் பண்ணிருந்தேன்னா அந்த இடத்துல உங்களுடைய வேல்யூ தெரியாம போயிடும். அதனாலதான் நான் யார் பக்கமும் வேடிக்கை பார்க்கறது. அதனால உங்களுக்கு ரெண்டு பேரும் பேசுறது தெரியாம ஐடியா ஓகேவா? எனக்கு நாற்பத்தஞ்சு.